அதாவது பாத்தீங்கன்னா மக்களே, டிடிஎஃப்க்கு நீ தான் கேப்பபிளான பர்சன் ஒரு பையன்ட்ட போய் நீங்க சொல்றீங்களே, அந்த பையனுக்கு முதல்ல டிடிஎஃப்னா என்னன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் டிடிஎஃப்னா என்னன்னு சொன்னீங்களான்னு கேக்குறேன். பாவம் அந்த பையனுக்கு டிடிஎஃப்னால என்னன்னு தெரியல. அவனுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு டிடிஎஃப் வெளியே இருக்க நம்ம வாசனை என்னாச்சுன்னு தான் நினைக்கிறேன். மத்தபடி எதுவும் தெரிஞ்சிருக்காது போல திருதிருன்னு முழிக்கிறான். ரெண்டாவது, உங்க மேல நான் கொஞ்சம் கோவத்துல இருக்கேன் ப்ரோ. உண்மையா சொல்றேன் ப்ரோ, மக்களாகிய உங்க மேல ரொம்ப கோவத்துல இருக்கும். நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னாதான் இருந்தோம். ஏங்க 200% சொல்லிட்டு அந்த அக்காவுக்கு பேர் வச்சது யாரு? நம்ம. ரெண்டாவது டாஸ்க் பீஸ்ட் அப்படி சொல்லி பேர் வச்சது யாரு? நம்ம. நம்ம தான் இந்த மாதிரி பேர்களை வச்சு விட்டோம். நீங்க எப்படி எனக்கே தெரியாம இந்த Rayan அவர்களுக்கு டாஸ்க் பீஸ்ட்னு வச்சீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை என்னைக்காச்சும் ஒரு நாள் ப்ரோ நாங்கெல்லாம் சேர்ந்து Rayan அவர்களுக்கு டாஸ்க் பீஸ்ட்னு ஒரு பேர் வச்சிருக்கோம் என்னைக்கா சொன்னீங்களா ப்ரோ? ஒரு நாளும் சொல்ல. எனக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு ப்ரோ. வீட்டுக்குள்ள நம்ம ரயானுக்கான அக்கா வந்து ரயானுக்கு மோட்டிவேஷன் கொடுக்குறாங்க பேர்ல அவனுக்கு பாம்பு வச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. இதுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாருமே ஓரளவு மோட்டிவ் பண்ணி அவனை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக ட்ரை பண்ணாங்க. ஆனா அக்கா மட்டும் தான் ரயானை முடிச்சுடணும்னு வந்திருப்பாங்க போல, அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அக்கா பேசுறதெல்லாம் கரெக்ட் தான், அட்வைஸ் கொடுக்கறதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா அக்கா ஒரு மாதிரி இந்த சீரியல்ல வில்லி கேரக்டர் ஏதாவது பண்ணிருப்பாங்க போல, ஒரு மாதிரி ரக்கடா இருக்காங்க ப்ரோ. எனக்கே ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. சோ பிக் பாஸ்க்கான நாலாவது ப்ரோமோ நீங்க பாத்துருப்பீங்க. வீட்டுக்குள்ள யார் வாரா? நம்ம Rayan அவர்களுக்கான ஃபேமிலி வராங்க. Rayan அவர்களுக்கான சிஸ்டரும் Rayan அவர்களுக்கான அம்மாவும் உள்ள வராங்க. வரும்போதே கொஞ்சம் எமோஷனலா உள்ள வந்து கட்டி பிடிச்சி பயங்கரமான ஒரு சீன் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. பட் அவங்க அம்மா வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில Rayan மேல கோவத்துல இருப்பாங்க போல. இப்ப பெட்ரூம்ல உட்கார வச்சு பேசிட்டு இருக்கும்போது அம்மா வந்து சொல்றாங்க, இது Rayan இல்ல, நீ சரியா கேம் ஆடல, இன்னும் கொஞ்சம் நீ கேம் ஆடணும், நீ தனியா தான் கேம் ஆடணும், நீ வந்து கூட்டமா கேம் ஆடக்கூடாது, நமக்கு அந்த கூட்டம் ஆடுற கேம் வேணாம் Rayan, நீ தனியா கேம் ஆடுன்னு சொல்லி அவங்களுக்கான வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி தெரிவிச்சிட்டு இருக்கும்போது அம்மா வந்து யோசிச்சுட்டாங்க போல, இது நம்ம பேசினா சரிப்பட்டுறாது, நம்ம வந்து ரயானுக்கான அக்காவே பேச விட்டலாம்னு சொல்லிட்டு, Rayan நான் வந்து உன்ட்ட எதுவும் பேசல சரியா, அக்கா உன்னோட அக்காவே உன்ட்ட எல்லாம் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அக்காவை மாட்டி விட்டுட்டு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப தெளிவா வெளியே வந்து நம்ம ஆட்கள் கூட பேசி விளையாட ஆரம்பிச்சாச்சு. வெளியே ரொம்ப ஜாலியா பேசி விளையாடிட்டு இருக்காங்க. அக்கா உள்ள ஒரு மாதிரி அவனுக்கு மோட்டிவேட் பண்றாங்க பாருல, ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க ப்ரோ. அக்கா எடுத்தடுப்புல நீ தான் டிடிஎஃப் டிசர்வ், ஓகேவா, நீ தான் டிடிஎஃப்க்கு ஒரு கேப்பபிளான ஒரு பர்சன், நீ கண்டிப்பா டிடிஎஃப் அடிச்சு ஆகணும்னு Rayan வந்து ஒரு மாதிரி குழம்பிட்டா போல போல. டிடிஎஃப் நான் எதுக்கு அடிக்கணும், ஆமா அந்த அண்ணாச்சி பாவம் பைக்கை ஓட்டிட்டு வெளியே கண்ட மணிக்கு கண்ட பிரச்சனையில மாட்டிட்டு சுத்துறாரு, அவரையா நான் அடிக்கணும் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி திருத்தன்னு முழிச்சிட்டு இருக்கான். யார் ரயானுக்கு டிடிஎஃப்னா என்னன்னு தெரியல. முழிச்சிட்டு என்னது டிடிஎஃப் அப்படின்னு, ஏய் டிக்கெட் ஃபினாலேடா அப்படின்னு, ஓ டிக்கெட் ஃபினாலே, ஆமா இப்போ டிக்கெட் ஃபினாலேக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு Rayan கேட்கும்போது அங்க இருந்து நம்ம அக்கா சொல்றாங்க, நீ தான் இந்த டிக்கெட் ஃபினாலேக்கு ஒரு கேப்பபிளான ஒரு பர்சன், டிசர்வான ஒரு பர்சன், உன்னால அது ஜெயிக்க முடியும், நீ அதை ஜெயிக்க கூடாதுன்னு சொல்லி தான் அந்த வீட்டுக்குள்ள பல பேர் ஒர்க் பண்றாங்க. பல பேர் உனக்கு ஆப்போசிட்டா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா அதுக்கு அதுதான் காரணம், நீ டிடிஎஃப் வின் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. முக்கியமா அந்த வீட்டுக்கு நீ செமையா கேம் ஆடிட்டு இருக்க, பயங்கரமா அனலைஸ் பண்ற, பயங்கரமா டாஸ்க் வந்தா இறங்கி அடிச்சிட்டு இருக்க. ஆனா ரீசன்ட் டேஸா உனக்கான அந்த ஒரு எஃபர்ட் பெருசா இல்ல, அந்த பழைய ரயானை பார்க்க முடியல, ஒரு மாதிரி Rayan காணாம போயிட்டான், அதை நீ மாத்திக்கணும், இதுக்கப்புறம் நீ கூட்டம் ஆடக்கூடாது, இங்க யாருமே உனக்கு உண்மையா இல்ல, அதனால நீ முத புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னோன்னே Rayan ஷாக் ஆயிட்டான். என்ன இது, நம்ம அக்கா வந்தானே டிடிஎஃப்ங்கிறாங்க, அடிக்க சொல்றாங்க, திடீர்னு பார்த்தா யாரும் உண்மையா இல்லைன்னு சொல்றாங்க, நீ தான் டிசர்வ்னு சொல்றாங்க, இப்ப நம்ம என்னதான் பண்ணோம் அப்படின்ன மாதிரி அவன் ஒரு ஷாக் ஆயிட்டான். ஷாக் ஆயிட்டு புரியாம அக்கோ என்னக்கா சொல்ற, ஒழுங்கா சொல்லுக்கா அப்படின்னு மாதிரி முழிச்சிட்டு உட்கார்ந்துருக்கான். இதுல அக்கா வந்து புட்டு புட்டு வச்சிட்டாங்க. என்னன்னா, நீ தனியா கேம் ஆடு, இந்த வீட்டுக்குள்ள யாருக்கும் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கொடுக்கலாம் நீ வரல, யார் எப்படி இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை, நீ உன்னோட கேமை மட்டும் தான் ஆடணும், சும்மா அவங்களுக்கு பூஸ்ட் கொடுக்குறேன் இவங்களுக்கு ஹார்லிக்ஸ் கொடுக்குறேன்னு அடுத்தால மோட்டிவேட் பண்ணிட்டு உனக்கான கேமை நீ ரோட்ல விட்டுறாது சரியா, உனக்கான கேமை மட்டும் தான் ஆடணும், இங்க யாருமே உனக்காண்டி உண்மையா இல்ல. எனக்கு தெரிஞ்ச வீட்டுல உண்மையா இருக்க ஒரே ஒரு பர்சன் யாருன்னா தீபக் மட்டும் தான், அதை தவிர்த்து இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே உனக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கிறாங்க, கண்டிப்பா உன்னை பத்தி பின்னாடி பேசிட்டு தான் இருக்காங்கன்னு Rayan திருப்பி ஷாக்குடு. என்னன்னா என்னப்பா இது, அப்ப நம்ம இந்த வீட்டுக்குள்ள கேம் ஆடலையா, பிளைண்டாவா நம்பிட்டு இருந்தோன்ட்டு, அப்ப இந்த வீட்டுக்குள்ள ஜாக்லின் கூட எனக்கு ஜென்யூனா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன்னு அக்கா இங்க இருந்து தலையாட்டுறாங்க, நோ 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 அப்படின்னு. அக்கா பேசும்போதே ஒரு மாதிரி ரகடா தான் ப்ரோ பேசுறாங்க, ஒரு மாதிரி எப்படி ஒரு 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 வித்தியாசமா ஃபேஸ வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இந்த சீரியல்ல வில்லி எல்லாம் பாத்துருப்பீங்களா, ஒரு மாதிரி இந்த பிஜிஎம் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி ரக்கடா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அக்கா பேசிட்டு இருக்காங்க. எனக்கே பயம் வந்துட்டு. பாவம் Rayan என்ன பண்ணுவாப்ல, அவர் ஒரு மாதிரி பயத்துல என்னக்கா சொல்ல வர சொல்லுக்கான்னா, இந்த வீட்டுக்குள்ள ரயானுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு நல்ல நண்பர்கள் வேணும்னா அதை வெளியே போய் பாத்துக்கலாம், ஓகேவா, இங்க நீ நண்பர்களை எடுத்துக்கோ பிரச்சனை இல்ல, அந்த நண்பர்களை நீ வெளியே போய் கண்டினியூ பண்ணிக்கோ, உள்ள உட்காந்துட்டு நண்பர்களை தக்க வைக்கிறதுக்காண்டி ஒரு வேலையை பாக்குறேன், நண்பர்களுக்காண்டி ஒரு வேலையை பாக்குறேன், எதுவுமே பண்ணாத. இந்த வீட்டுக்குள்ள நீ ஒரு டாஸ்க் பீஸ்டா இருந்த, எப்படியே இந்த வீட்டுக்குள்ள நீ ஒரு பெரிய டாஸ்க் பீஸ்டா இருந்த, ஆனா இப்போ கொஞ்ச நாள் அதை காணும், ஓகேவா. டாஸ்க் வந்துட்டா Rayan அடிக்க முடியல, Rayan சூப்பர் ஆடிட்டு இருக்கான். பொம்மை டாஸ்க்ல இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே உனக்கு ஆப்போசிட் ஆடினாங்க, ஆனா நீ எல்லாருக்கும் ஆப்போசிட்ல தனியா ஒரு கேம் ஆனது, அதுதான் கேம், அதான் பார்க்க சூப்பரா இருந்துச்சு. அந்த மாதிரி கேம் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம், எங்களுக்கு அந்த Rayan வேணும், அந்த கேமை கொண்டு வா, டிக்கெட் ஃபினாலே நீ தான் வின் பண்ணி ஆகணும் Rayan அப்படின்னு மாதிரி பயங்கரமா உனக்கு மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க Rayan ஃபுல்லா குழம்பிட்டான், அவனுக்கு என்ன சொல்ல ஏது சொல்ல, இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம், நம்ம பண்ண பூரா தப்பா தான் இருந்திருக்கா, நம்ம புடுங்கின ஆணி எல்லாமே தப்பான ஆணியான மாதிரி ஒரு மாதிரி குழம்பி போய் என்ன பண்ணன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது அக்காவே திருப்பி ஓப்பனா சொல்லிட்டாங்க, சௌந்தர்யாவை அவங்களுக்கான கேம் ஆட விடு, நீ போய் மோட்டிவேட் பண்ணணும், நீ போய் பூஸ்ட் கொடுக்கணும், அந்த விஷயங்களை வச்சுக்காத, அவங்கள அவங்க கேம் ஆட விடு, உனக்கான கேம் நீ ஆடு. ரெண்டாவது, இந்த வீட்டுக்குள்ள நீ வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வின் பண்ணது யாருக்குமே பிடிக்கல, இன்க்ளூடிங் ஜாக்லின் கூட பிடிக்கல. ஜாக்லினே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரிக்ரெட் பண்ணிட்டாங்க, நான் கொடுத்துருக்க கூடாது, அதுக்கு நான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு மாதிரி அவங்க ரிக்ரெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே உனக்கு ஆப்போசிட்ல தான் இருக்காங்க. சோ அதை புரிஞ்சுக்கிட்டு வரப்போற நாட்கள்ல உனக்கான கேமை நீ ஃபுல்லா கொடுக்கணும், ஃபுல்லா ஆடணும், சரியா, நீ யாருக்காக விட்டு கொடுக்க கூடாது, யாருக்கும் இறங்கி போக கூடாது அப்படின்னு ஒரு பயங்கரமா மோட்டிவேட் பண்றாங்க. அப்புறம் உள்ள பயங்கரமா மோட்டிவேஷன் போன அப்புறம் திருப்பி வெளியே வந்து எல்லார்ட்டும் ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் மேல இருந்து கொளுத்தி போட்டாராம், ஆரம்பிச்சாச்சு, நீங்க உங்களுக்கான கருத்துக்களை தெரிவிங்க அப்படின்னு மாதிரி கொளுத்தி விட்டோன்னே திருப்பி நம்ம அக்கா ஒரு கருத்து எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கும் போது ஒரு மாதிரி ஒரு ரக்கடா தான் எடுத்து வைக்கிறாங்க ப்ரோ, சரியான ரக்கட் மோட்ல இருக்காங்க. அக்கா என்ன கருத்து எடுத்து வைக்கிறாங்கன்னா, இந்த வீட்டுல எனக்கும் முரண்பாடுகள் இருக்கு ரெண்டு பேர் மேல, அது யாருன்னா முத்துக்குமரன் மஞ்சரி. என் தம்பி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வின் பண்ணது உங்களுக்கு பிடிக்கல, வீட்டுக்குள்ள நிறைய பேருக்கு பிடிக்கல, என் தம்பி அதுக்கு டிசர்வ் இல்லைன்னு சொல்றாங்க.
நீங்க அப்படி சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அடுத்த பாயிண்ட் அக்கா பேசல, என்ன பண்ணாங்க தெரியுமா? நீங்க அப்படி சொன்னால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சும்மா அங்கே எங்குமா உட்கார்ந்து உட்கார்ந்து இந்த பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி டிசர்வ் இல்ல டிசர்வ் இல்லைன்னு சொல்லி சொல்லி ஜாக்லினை கூட ரெகுலேட் பண்ண வச்சுட்டீங்க. தம்பி நீ தான் டிக்கெட் ஃபினால வின் பண்ணி நீ டிசர்வான ஆளுன்னு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரயானை பிடிச்சி மிரட்டுறாங்க அக்கா. Rayan ஷாக் ஆயிட்டான். ஓ என்னக்கா பண்றாகோ, என்ன விட்டுருக்கா நீ, நீ வீட்டுக்குள்ள வந்து எனக்கு மோட்டிவேட் பண்ணுன்னு பார்த்தா எனக்கா என்ன போட்டு மிரட்டிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி Rayan ஷாக்காயி உட்கார்ந்துருக்கான். Rayan மட்டும் ஷாக் இல்ல, பார்த்த வியூவர்ஸ் சுத்தி இருந்த ஹவுஸ் மேட்ஸ் எல்லாருமே ஷாக்கு. ஏன்னா அக்கா அப்படி ஒரு மூமெண்ட்ல தான் சொன்னாங்க ப்ரோ. ஆப்போசிட்ல இருக்க முத்துக்குமரன் மஞ்சரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. நீங்க வந்து இப்படி சொன்னீங்க, அங்க எங்கம்மா உட்காந்து ரெஜிஸ்டர் பண்ணீங்க, சொன்னது வந்து எனக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ரயானை பார்த்து நீ தான் டிசர்வான பர்சன், நீ டிசர்வான பர்சன் காட்டுற, நீ தான் டிக்கெட் ஃபினால வின் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரக்கடா சொன்னேன்னு வீட்டுக்குள்ள இருக்க பூரா பயிலு ஷாக்குடு. அப்புறம் சௌந்தர்யா பத்தி பேசுற மாதிரி வந்தாங்க. இன்னொரு கருத்துக்கள் பெருசா இல்ல இருக்கு அப்படின்னு மாதிரி வந்தாங்க. ஆனா அப்படியே அக்கா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா Rayan ஸ்டாப் பண்ணிட்டாப்ல, ஒண்ணுதான் சொல்லணும், அதுக்கு மேல சொல்லாதன்ட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் விட்டாட்டு கண்டிப்பா என்ன நடந்திருக்கும், நேரா போய் சௌந்தர்யாட்ட போயிருப்பாங்க, இல்ல ஜாக்லின்ட்ட போயிருப்பாங்க. நீங்க யாரும் என் தம்பிக்கு உண்மையா இல்லைன்னு சொல்லி ஒரு டாபிக்கை வெளியே விட்டுருப்பாங்க. கண்டிப்பா அது மிகப்பெரிய பேக் ஃபயரா இருக்கும். ஏன்னா இப்பவே பேக் ஃபயர் ஆயிரும் நான் நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ள வந்துட்டு Rayan அவங்க ரெண்டு பேர்ட்ட தான் க்ளோஸா இருக்கான். அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே உண்மையா இல்ல, அவங்க ரெண்டு பேருமே உனக்கு பின்னாடி தான் ஆப்போசிட்டா வேலையை பாக்குறாங்கன்னு சொன்னா அது ரயானுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு பேக் ஃபயர் ஆகும் நான் நினைக்கிறேன். மொத்தத்துல அக்கா ஒரு மாதிரி சொல்றாப்ல. ஆனா இந்த இடத்துல அக்கா சொல்ற கருத்துக்களும் கரெக்ட் தான். ஏன்னா காலங்காலத்துல ஒரு கிளிப் நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. எனக்கு தெரிஞ்சு மத்தியானம் போல நினைக்கிறேன், இன்னைக்கு தான், இன்னைக்கு மத்தியானம் போல நினைக்கிறேன். உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது தீபக் வந்து ஏதோ ஃபன்னா ஒன்று சொல்லிட்டு இருக்கும்போது டிக்கெட் ஃபினாலையும் தூக்கி ரயான்ட்ட கொடுத்துடலாமா, எப்படி டிடிஎஃப் Rayan கையில கொடுத்துடலாமான்னு சொல்லிட்டு ஜாக்லினை பார்த்து கிண்டலா சொல்றாங்க. ஏன்னா ஜாக்லின் அவர்கள் வந்து இந்த நாமினேஷன் ஃபீ பாஸை விட்டு கொடுத்தேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த விட்டு கொடுத்த மாதிரி ஒன்று காட்டியிருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தை வச்சு சொல்லுவாங்க. அப்போ சைட்ல உட்காந்து நம்ம மஞ்சள் அவர்கள் ஒன்று கொளுத்தி போடுவாங்க. அவளே இந்த நாமினேஷன் ஃபீ பாஸை விட்டு கொடுத்துட்டு இப்போ உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க போது அங்க ஜாக்லின் வந்து இல்ல ஆமான்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க, சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ சிரிச்சாங்க என்ன அர்த்தம், ஆமா அவங்க விட்டு கொடுத்ததுக்கு இப்போ வந்து கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம். ஸோ ரெண்டாவது எல்லாம் மொத்தமா உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அதுலேயே நம்ம ஜாக்லின் அவர்களும் சொல்லிட்டாங்க, யாரு Rayan அக்கா கிட்டே சொல்லிட்டாங்க, நான் வந்து விட்டு கொடுக்கலக்கா, அந்த இடத்துல நான் வந்து நின்றுக்கலாம்னு சொல்லி ஃபீல் பண்ணேன், நான் ரிக்ரெட் பண்ணல, ஆனா எனக்காண்டி நான் நின்றுக்கலாம்னு சொல்லி நான் யோசனை தவிர மற்றபடி எதுவுமே இல்லக்கான்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஒரு பாயிண்ட் வச்சாச்சு. இதே ஜாக்லின் தான் போன சாட்டர்டே சண்டே எபிசோட்ல பாதியிலே ஒன்னு சொன்னாங்க, அந்த நாமினேஷன் பாஸை நானே வாங்கியிருக்கலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சொன்னீங்க இல்லை ஏன் சொன்னீங்கன்னு கேட்கறேன். அதுல கூட சௌந்தர்யா கேட்டிருப்பாங்களே, பாத்தியா இது பாத்தியா எவ்வளவு வேலையை காட்டுறா பாத்தியான்னு சொல்லிட்டு. மொத்தத்துல சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, இங்க யாரும் யாருக்கும் உண்மையா இல்லை ப்ரோ, அதான் உண்மை, ஓகேவா? ஆனா அக்கா வந்து அக்காக்கான கோவங்கள் நியாயமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் அந்த பொம்மை டாஸ்க்ல ஒரு பீஸ்ட் மாதிரி சுத்திட்டு இருந்தான் Rayan, அது உண்மையா தெரியும், நமக்கே தெரியும். ஆனா டாஸ்க் பீஸ்ட்னு நான்லாம் பேர் வைக்கல, நீங்களும் பேர் வச்ச மாதிரி நான் கவனிக்கல. டாஸ்க் பீஸ்ட் ஒரே அக்கா தான் எங்களுக்கு, தர்சிகா அக்கா மட்டும்தான், ஓகேவா? வேற யாரும் கிடையாது. ஸோ நீங்க சொல்லுங்க, இப்போ நம்ம அக்கா வந்து கொடுத்த மோட்டிவேஷன் வந்து அவனுக்கு மோட்டிவேஷனா இருக்குமா, இல்ல டவுன் ஆகுமா, இல்ல அவனுக்கு பேக் ஃபயர் ஆகுமான்னு உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த.